அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானுமே ரொம்பவே நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ தான் ஷூட் பண்ணியிருக்கேன். அதில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு ரெசிபி தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுவும் கேரளாலே ரொம்ப ஃபேமஸான மந்திச்சோறு. ஸோ அதோட ரெசிபி தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி இந்த ஸ்பெஷலான சாப்பாடு யார் செய்ய போகிறாங்கன்னா என்னோடய தங்கச்சியோட ஹஸ்பண்ட் தான் செய்ய போகிறாங்க. தங்கச்சியோட ஹஸ்பண்ட் சொல்கிறத விட என் ஹஸ்பண்டோட தம்பி அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க தான் குக் பண்ண போகிறாங்க. இப்போ இந்த மந்தி சாப்பாடு சாப்பிடும்போது சட்னி ஒன்று வைப்பாங்க, அதை போட்டு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் இப்போ நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த சட்னிக்கு என்னெல்லாம் தேவைப்படும்னா மிக்சி ஜாரில் தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே பெரிய பல்லு பூண்டு வந்து சேர்த்துக்கிடலாம். இப்போ வந்து மல்லி இலை வாஷ் பண்ணி அதையுமே சேர்த்துக்கிடலாம். தங்கச்சியோட ஹஸ்பண்ட் சொல்ல சொல்ல நானும் தங்கச்சியும் ஒவ்வொரு வேலையாக பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. இப்போ வந்து 4 மிளகாய் சேர்த்துக்கலாம் அது கூடவே. அப்புறமா ஒரு 2 லெமன் பிழிஞ்சு சேர்த்துருக்கோம். ரொம்பவும் பிழியக்கூடாது, கசப்பு தன்மை கொடுத்துரும். ஸோ அதனால் லைட்டாக பிழிஞ்சு விட்டால் போதும். சட்னி வந்து உண்மையிலே ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். அன்றைக்கி சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும்போது ரொம்பவும் டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் மந்திச்சோறு ட்ரை பண்ணிங்கன்னா செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். தங்கச்சியோட ஹஸ்பண்ட் கேரளாவில் நிறைய வருஷமாக வந்து வேலை பார்த்துருந்தாங்க. கேரளா சமையல் ஃபுல்லாகவே அவங்களுக்கு அத்துப்படி தான். இப்போ லெமன் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. அவ்வளோதாங்க, இதுக்கு இவ்வளோதாங்க தேவைப்படும். இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்தோன்னா சட்னி ரெடி ஆயிரும். உண்மையிலே ரொம்ப மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்தது. இப்போ மந்தி சாப்பாடு செய்கிறதுக்காக சிக்கன் வந்து காலையிலே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஃப்ரீசரில் தான் வச்சுருந்தேன். ஹாஃப் அன் ஹவர் தான் இருக்கும், அதுக்குள்ளே கட்டி பிடிச்சிருச்சு. இப்போ இதை ஒரு பெரிய பாத்திரத்தில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விட்டுக்கிறேன். இன்னுமே கொஞ்சம் நேரத்தில் வந்து அது தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். இந்த சாப்பாடு செய்கிறதுக்கு சிக்கன் ரொம்பவும் பெருசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அங்கேயே கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. எனக்குமே மந்தி சாப்பாடு சாப்பிடணும் போல் ஆசையாக தான் இருக்கும். பட் நான் ட்ரை பண்ணதில்லை. இதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும், இதோட மெஷர்மெண்ட் எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக தெரியாது இல்லையா, அதனால தான் நான் ட்ரை பண்ணல. இன்றைக்கி வந்து ஆர்டர் வந்தது வீட்டுக்கு. ஸோ அவங்களுக்கு செய்யும் போதே நானுமே பக்கத்தில் நின்று பார்த்துருந்தேன். இப்போ சாப்பாடு தாளிக்கிறதுக்காக தனியாக ஒரு தட்டில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, மல்லி, மிளகு, சீரகம் இதெல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். அது கூடவே நாங்கள் வீட்டிலேயே மந்தி மசாலா செஞ்சுருந்தோம். அதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும்னா இப்போ தாளிக்கிறதுக்கு என்னெல்லாம் எடுத்து வச்சோமோ அதே தான். ஆனால் இதுக்கு மிளகு வந்து அதிகமாக சேர்த்துருக்கோம். இதுக்கு பதிலாக நம்ம மல்லி வந்து முழு மல்லி அதிகமாக சேர்க்க வேண்டியதாக இருக்கும். இந்த மந்தி பவுட்ரு சாப்பாடுக்கு என்னமோ 2 ஸ்பூன் தான் சேர்க்க போகிறோம். ஆனால் கொஞ்சம் நாங்கள் எக்ஸ்ட்ராவே எடுத்திருந்தோம். நம்ம சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி எல்லாத்துக்குமே நம்ம வந்து செய்யலாம். இப்போ இந்த மந்தி பொடிக்கு இதை ஒரு பாத்திரத்தில் நல்லா வறுத்துட்டு, கருகாமல் வறுக்கணும். ஸோ நல்லா வறுத்துட்டு இதை மிக்சி ஜாரில் நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிடலாம். இதை வறுத்தெடுக்கும் போது ரொம்ப ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுத்தால் போதும். அவ்வளோதாங்க, நம்ம வீட்டிலே இந்த மந்தி பொடி செஞ்சிடலாம். ரொம்ப கமகமன்னு வாசனையாகவே இருக்கும். கிரேவிக்கு மட்டும் இல்லாமல் பெப்பர் சிக்கன், மட்டன் சுக்கா இது எல்லாத்துக்குமே கூட கொஞ்சம் சேர்த்துக்கிடலாம். ரொம்பவே ஃப்ளேவராக இருக்கும். இதை பவுடர் பண்ணி எடுக்கும்போது அவ்வளோ வாசமாக இருந்தது. இந்த ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தில் நெய், எண்ணெய் இதை சேர்த்துக்கிடலாம். இது நல்லா காயட்டுங்க. இந்த ட்ரைடு லெமன் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதுதான் சாப்பாட்டுக்கு முக்கியமான தேவையானது.
இந்த காஞ்ச லெமன் வந்து நம்ம வெயிலில் காய வச்சு கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஆன்லைனில் ஆர்டர் போட்டால் கூட கிடைக்கும். எங்களுக்கு எப்படி கிடச்சிருந்ததுன்னா, தங்கச்சியோட ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வந்து ஃபாரின்லேருந்து வந்திருந்தாங்களா, அவங்க கொடுத்துருந்தாங்க. இந்த காஞ்ச லெமன் சேர்த்தாதாங்க சாப்பாடே ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ எண்ணெய், நெய் இதெல்லாமே காஞ்சதுக்கப்புறமா நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிடலாம். இப்போ பாஸ்மதி அரிசி 1 கிலோவுக்கு வந்து 2 கிலோ சிக்கன் வந்து நாங்கள் மொத்தமாக எடுத்துருக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கும் போது உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த தட்டில் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா மசாலா, இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி எடுக்கும் போதே வீடு ஃபுல்லாக நல்லா கம கமன வாசனையாக இருக்கும். இப்போ இதை நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிடலாம். அவங்க சொல்ல சொல்ல தாங்க நான் வந்து தாளித்து விட்டுக்கிட்டு இருக்கேன். அவங்களும் ஒரு பக்கம் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து இந்த மந்தி சாப்பாடு பார்த்திங்கன்னா கேரளாவில் மட்டும் இல்லாமல் ஃபாரின்லேயும் ரொம்பவே ஃபேமஸ் தான். இஞ்சி பூண்டு வதங்கும் போதே 2 ஸ்பூன் மந்தி மசாலா சேர்த்துருக்கேங்க. இது வந்து சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும், எவரெஸ்ட் பிராண்டுடையது. இதுவுமே கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ அதுக்காக வாங்கி அதுக்குமே கொஞ்சம் யூஸ் பண்ணியிருந்தோம். இப்போ இந்த மசாலா கிடைக்கலனாலுமே ஒன்றுமே இல்லை, நம்ம இப்போ வீட்டிலேயே ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதுதான் ஒரிஜினல் மசாலா. அந்த மசாலா யூஸ் பண்ணியே நம்ம செய்யலாம். ஆர்டர் வந்து வெளியிலேருந்து வந்தனால நாங்கள் அதை வாங்கி கொஞ்சமாக யூஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த மசாலா ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம் மந்தி மசாலா. இப்போ 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு அதையுமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம மல்லி புதினா தலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். இப்போ தண்ணி அளந்து சேர்த்துக்கிறலாங்க. ஒரு பானை அரிசிக்கு 1.5 பானை தண்ணி சேர்த்து விட்டால் கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டே வெங்காயம் வதக்கியிருந்தோம் இல்லையா, வதங்கும் போதே நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்து விட்டுருந்தோம். உப்பு தேவைப்பட்டால் நம்ம அதை பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கிறலாம். இப்போ தண்ணிலாம் சேர்த்துட்டு லைட்டாக கொதிக்கும் பார்த்திங்களா, லைட்டாக கொதி வரும்போதே நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க சிக்கனை வந்து அதில் சேர்த்து விட்டுறலாம். இப்போ சிக்கனை வேக வச்சு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் உள்ள சாறு ஃபுல்லாகவே கீழே இறங்கணும். ஒரு முக்கால்வாசி சிக்கனை வேக வச்சு எடுத்தால் போதும். இப்போ சிக்கன்லாம் சேர்த்துட்டோம் இல்லையா, சிக்கன்லாம் சேர்த்ததுக்கப்புறமா அரைச்சி எடுத்து வச்சுருக்க தக்காளி பழத்தோட சாறு வந்து அதில் சேர்த்து விட்டுக்கிறலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணுறது என்னென்னா சிக்கனுக்கு சேர்க்கக்கூடிய மசாலா. இப்போ நம்ம ஆல்ரெடி மந்தி மசாலா வீட்டிலே ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடையிலேருந்து வாங்கின மந்தி மசாலா சொல்லியிருந்தேன் இல்லையா, இதுவுமே ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா இல்லைனாலுமே நம்ம வீட்டிலே ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த மசாலா எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூனு கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன் சேர்த்துட்டு அது கூடவே 1 ஸ்பூன் மிளகாத்தூளும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தயிர் சேர்த்து விட்டுருக்கோம். அப்புறமா மல்லித்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கோம். இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னு வைங்களேன், மசாலா வந்து ரெடி ஆயிரும். இந்த மசாலாவை தான் நம்ம தனியாக சிக்கனில் சேர்த்துட்டு மேரினேட் பண்ணி எடுத்து வைக்க போகிறோம். நானும் தங்கச்சியும் சேர்ந்து தாங்க ஒவ்வொரு வேலையாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறது தங்கச்சி தாங்க. தங்கச்சியோட ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா நல்லா சமைப்பாங்க. கேரளாலேயும் சரி ஃபாரின்லேயும் சரி ரொம்ப நாளாக வேலை பார்த்தாங்க. ஊருக்கு எப்போ இவங்க இங்கே வாராங்களோ அப்போல்லாமே அவங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ்லாம் வரும், வீட்டிலே செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ சிக்கனோட சாறுலாம் இறங்கி சிக்கன் வெந்ததுக்கப்புறமா தனியாக ஒரு பாத்திரத்தில் இப்படி சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா அரிசியும் சேர்த்துட்டு நல்லா நாலா பக்கம் படுற மாதிரி நல்லாவே கிளறி விட்டுக்கலாம். ரொம்பவும் கிண்டக்கூடாது.
ஒரு தடவை ஃபஸ்ட்டு இப்போ இப்படி இந்த மாதிரி கிளறி விடணும். இப்போ ஒரு 15 நிமிஷத்தில் மீடியம் ஃப்ளேமில் அது பாட்டுக்கு வெந்துக்கிட்டு இருக்கட்டுங்க. மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இந்த சாப்பாடுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரிசியை ரொம்ப கிளறக்கூடாது. ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு இடையில ஒரு தடவை கிண்டி விட்டால் போதும். இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மசாலாவை ஒவ்வொன்றா அந்த சிக்கனில் சேர்த்து விட்டுடலாங்க. இந்த மசாலாலாம் நல்லா சிக்கனில் படுற மாதிரி நல்லா நாலா பக்கமாக பிடிச்ச வரணும். அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் எடுத்து போடும்போது பார்த்திங்கன்னா சரியான சூடு, சூட்டோடு தான் தங்கச்சி எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தா. டைம் ஆயிருமோ டைம் ஆயிருமோன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கடகடன்னு ஒவ்வொரு வேலையாக பார்த்துக்கிட்டு இருந்தோங்க. அடியிலெல்லாம் மசாலாலாம் போய் தங்கிரும். அந்த மசாலாவெல்லாம் கையால் எடுத்து இந்த மாதிரி சிக்கனில் போட்டு வைக்கணும். இப்போ இந்த மசாலாஸ்லாம் நல்லா சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறினா போதுங்க. சிக்கன் வந்து நல்லா செட் ஆகி வந்துடும். அதுக்கப்புறமா சிக்கனை மைக்ரோ ஓவனில் வேக வைக்கிறதுக்காக இந்த ஸ்டாண்டில் தான் எல்லாத்தையும் நாங்கள் போட்டு வச்சுருக்கோம். அவன் இல்லைன்னாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. நம்ம லைட்டாக எண்ணெயில் கூட பொரித்து எடுத்துக்கிடலாம். இப்போ இதில் ஒன் பை ஒன்னாக எல்லா சிக்கனையும் வச்சு விட்டுட்டோம். இதை பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது. சாப்பாடு சீக்கிரமாக எப்படா செஞ்சு முடிக்கிறோங்கிற மாதிரி தான் இருந்தது. ரொம்பவே எல்லாருக்குமே பசி தான், சரியான பசி. ஆர்டர் போக மிச்சம் வந்து நாங்கள் வீட்டுக்கும் சேர்த்து தான் நாங்கள் செஞ்சுருந்தோம். இதை வந்து நாங்கள் எப்படி யூஸ் பண்ணியிருந்தோன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா இதை வச்சுட்டு ஒரு 30 நிமிஷத்துக்கு நாங்கள் வந்து டைமர் செட் பண்ணியிருந்தோம். இடையில ஒரு தடவை திருப்பி போடும்போது ஆயில் சேர்த்துட்டு ரெண்டா பக்கமாக நல்லா பெரட்டி போட்டு அதுக்கப்புறமா தான் குக் பண்ணி எடுத்திருந்தோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, சாப்பாடை ரொம்பவும் கிளறி எடுக்கக்கூடாது. ஒரு 2 தடவை கிளறி எடுத்தால் போதும். இந்த அளவுக்கு நல்லா குக்காகி வந்ததுக்கப்புறமா நம்ம தம்மில் போட்டு இறக்கி விட வேண்டியது தான். சாப்பாடை ஒரு தடவை கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு லெவலுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறமா நம்ம தம்மில் போடணும். கீழே ஒரு தோசைக்கல் வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த சாப்பாடு பாத்திரம், அதுக்கு மேலே ஒரு வெயிட் பாத்திரம் வச்சுருந்தோம். இதை ஒரு 10 நிமிஷம் தான் தம்மில் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது, மந்தி சோறுக்கு எப்போவுமே கங்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது சார்கோல். எங்ககிட்ட சார்கோல் இல்லை, ஸ்மோக்கி ஃப்ளேவர் கிடைக்கணும்னு சொல்லிட்டு சார்கோல் யூஸ் பண்ணி பண்ணுவாங்க. நாங்கள் ரொம்பவும் நேச்சுரலான முறையில் அந்த சிரட்டை வந்து எடுத்திருந்தோம், தேங்காவோட சிரட்டை. அதை நல்லா சூடு பண்ணிவிட்டு அந்த கேப்பில் சிக்கன் ரெடியாகி வந்திருந்ததா அதையுமே நாலா பக்கம் சுற்றி வச்சு விட்டுட்டோம். இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே தங்கச்சியோட ஹஸ்பண்ட் சொல்ல சொல்ல தான் நானும் தங்கச்சியும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி புதுசாக ஏதாவது செய்யணும்னா ரொம்பவே ஆசையாக இருக்கும் இல்லையா, அதனால தான். இப்போ சின்ன தட்டில் தேங்காய் சிரட்டை நெருப்போடு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஆஃப் பண்ணிக்கிடலாம். அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷான நெய் வந்து ஒரு ஸ்பூன் அதில் சேர்த்து விட்டுடலாம். இப்போ இந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் கிடைக்குங்க. அந்த ஸ்மெல்லு தாங்க சாப்பாடே இன்னமும் ரொம்பவே என்ஹான்ஸ் பண்ணி விட்டுடுச்சு. அப்போ மூடி போட்டு வெயிட்டை போட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம திறந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கம கமன்னு வீடே மணத்துச்சு. உண்மையிலே மாஷாலா ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். மந்தி சாப்பாடு வாழ்க்கையே நான் அன்றைக்கி தாங்க ஃபஸ்ட்டு சாப்பிட்ருந்தேன். நானுமே ரொம்ப நாளாக சாப்பிடணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, மாஷாலா உண்மையிலே ரொம்பவே நல்லா இருந்தது. கடையில் வாங்கி சாப்பிடும்போது கூட இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமான்னு தெரியல. ரொம்ப அருமையான சாப்பாடு. அதுக்கு மேலே கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக இந்த ஆனியன் எல்லாம் கட் பண்ணி போட்டிருக்கோம். இந்த சாப்பாட்டுக்கு ஆல்ரெடி லெமன்லாம் பிழிஞ்சு ஒரு சட்னி ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, புளிப்பாக. அதுக்கு இது வச்சு தொட்டு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருந்தது. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான விளாகில் பார்க்கலாங்க. பாய்.